வீட்டிற்கும் நாட்டிற்கும் தேவையான ஒன்று திருவிளக்கு வழிபாடு. திருவிளக்கு வழிபாட்டின் மூலமாக அன்பும் அறனும் அமைதியும் நிலவச் செய்யும். விளக்கினை ஏற்றும் பெண்கள் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லுவது மிகவும் சிறப்பு. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி, பிறர் வயமாக பெரியோய் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி, பேரருட்கடலாம் பொருளே போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி, இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி, மின் ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி, மின் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி, சூளாமணியே சுடரொளி போற்றி, இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி, அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி, அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இல்லக விளக்காம் இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயோய் போற்றி, இடரை களையும் இயல்பினாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி, அருமறை பொருளாம் ஆதி போற்றி, தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி, ஜோதியே போற்றி சுடரே போற்றி, ஓதும் உள் ஒளி விளக்கே போற்றி, இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி, சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி, பலர்கான் பல்லக விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி, உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி, உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, உள்ளத்து அகழி விளக்கே போற்றி, மடம்படும் உணர் நெய் விளக்கே போற்றி, உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி, இடர்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி, நோக்குவாருக்கு எரிகொள் விளக்கே போற்றி, ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொதுநட விளக்கே போற்றி, கருணையே உருவாம் விளக்கே போற்றி, கற்பனை கடந்த ஜோதி போற்றி, அற்புத கோல விளக்கே போற்றி, அருமறை சிரத்து விளக்கே போற்றி, சிற்பர வியோம விளக்கே போற்றி, பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி, உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி, இருள்சேர் இருவினை எரிவாய் போற்றி, அருவே உருவே அருவுரு போற்றி, நந்தா விளக்கே நாயகியே போற்றி, செந்தாமரை தாள் தந்தாய் போற்றி, தீபமங்கல ஜோதி போற்றி, மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி, பாகம் பரியா பராபரை போற்றி, ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, ஆழியான் காணா அடியோய் போற்றி, ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி, அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி, முந்தைய வினையை முடிப்போய் போற்றி, பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி, தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி, அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி, இருநில மக்கள் இறைவி போற்றி, குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி, ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி, தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி, பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி, எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி, அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி, தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி, ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி, ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி, எல்லா உலகும் ஆனோய் போற்றி, பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி, செல்வாய செல்வம் தருவாய் போற்றி, பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி, உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி, உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி, செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி, நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி, விளக்கிட்டாருக்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி, நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி, தாயே நின்னருள் தருவாய் போற்றி, தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி, போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி, போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி, போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி, போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.